அனைவருக்கும் வணக்கம் ரிசபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் தாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் உச்சம் பெற போகிறாருங்க எனவே போகிறான் சுக்கரன் உலகம் முழுவதுமே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி எல்லாமே என் வழி தனிவழி என்று சொல்லக்கூடிய பாணியில் நீ எல்லாமே வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சுக்கரன் உச்சம் பெறுவதால் ரிசபராசிக்காரர்களுக்கு எப்பேற்பற்ற மாறுதல்கள் நடைபெறுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் ராசியின் அதிபதியாகவும் ரூண ரோக சத்ருஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கரன் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் உச்சம் பெறுகிறாருங்க அது மட்டுமல்லாது சப்தம பார்வையை பஞ்சமஸ்தானத்தில் செலுத்துகிறார் பொதுவாகவே ராசியின் அதிபதி உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதிலும் லாபஸ்தானத்தில் ஏற்கனவே புதன் ராகு மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிக்கும் போது சுக்கரனும் அவர்களோடு இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவது நான்கு மடங்கு பலன்கள் அதீதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ரிசபராசிக்காரர்களுக்கு உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து உச்சம் பெறுகிறாருங்க சுக்ரன் உச்ச ராசியான குருவின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனராசியில் ராசியில் உச்சம் பெறுவதால் பல போரான் சுக்கரன் உலகம் எல்லாமே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி எல்லா விஷயங்களும் நிகழ்வுகளும் சுக்ரன் வழியில்தான் பிரம்மாண்டமும் சௌகரியமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வழியாக அமைவதற்கான வாய்ப்பு பல்வேறு உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறார் சுக்கரன் ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் சுக்கரன் மட்டும்தான் ஏனென்றால் மனித வாழ்வுல மிக பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் என்றால் மனித வாழ்வுல சுக்ர மகாதிசை நடைபெறும் போது செல்வ செழிப்பு அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பவர் நிச்சயமாக நவகிரகங்களிலே சுக்கரன் மட்டும்தான் குரு கூட நேர்மையான வழியில் நிதானமாக படிப்படியாக முன்னேற்றத்தை கொடுப்பார் ஆனால் திடீர் என செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி நிச்சயமாக சுபகிரகமாக உள்ள சுக்ரன் கொடுப்பாருங்க அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக உச்சம் பெறுவது நிச்சயமாக அனைவருக்குமே அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வாக பார்க்க பொதுவாக சுக்கரன் மூன்று ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று மந்தமான பலனை கொடுத்தாலும் கூட தற்போது உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்து இடங்களிலும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு அதிலும் குறிப்பாக ரெண்டு நாலு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சியை நிறைந்து கொடுக்க போகிறார் சுக்கரன் என்றால் சுக்கரன் அந்த இடத்தில் நான்கு கிரகநிலைகளுடன் இணைந்து செஞ்ச போகிறாருங்க அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடனும் புதனுடனும் இணைகிறார் ஆனால் அதே சமயம் சுக்ரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய இணைந்து ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறார் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விளக்குவார் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய நன்மை மிகவும் அபரிவிதமாக மாறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்றால் சுக்கரன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக அமரும் போது செல்வ செழிப்பு சிற்றின்பம் இல்லற சுகம் ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு சௌகரியமான சூழ்நிலை காதல் திருமணம் திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான தருணங்கள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் நிச்சயமாக அவ கிரகங்களிலே சுக்கரன் மட்டும்தான் ஒரு கிரகத்துடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பும் இவரிடம் உண்டு அதிலும் குறிப்பாக சுக்கரன் சந்திரனுடன் இணைந்து சஞ்சரித்தால் நிச்சயமாக பண வரவு வரக்கூடிய உங்களுக்கு பொருளாதார ரீதியான வரவும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் இணையும் போது பணவரவு அதிகரிப்பது மட்டுமல்லாது அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கும் சுக்கரனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருந்தாலும் சந்திரனின் பார்வையில் சுக்கரன் நட்பு கிரகமாக கிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவேதான் பல்வேறு விதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு செவ்வாயுடன் இணையும் போது சுர மங்கள யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுப்பார் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும் புதனோடு இணையும் போது யோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும் எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாருங்க சூரியனுடன் இணைந்திருந்தாலும் கூட இந்த தருணத்தில் பல அலைச்சல்களை குறைத்து ஆரிய வெற்றியை நிறைந்து கொடுக்க கூடிய வலுவான அமைப்பிலும் சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றத்தை சந்தித்தாலும் கூட அவை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார் தங்களுடைய வழி தனி வழி சுக்கிர வழி என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க உதாரணமாக ஒரு கிராமத்தில் ஒரு நபர் தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படி விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நபரின் கிராம பகுதிகளில் அதிகமாக விளையக்கூடிய பொருளாக வெங்காயம் பார்க்கப்படுகிறது காரணமாக அந்த சுத்து வட்டாரம் முழுவதுமே வெங்காயத்தின் விளைச்சல் அமோகமாக இருக்கிறது எனவே அவர்கள் எதிர்பார்த்த அந்த விலையானது சரியான முறையில் அவர்களுக்கு கிடைக்கவில்லை மிகவும் குறைந்த விலையில் கொள்முதல் செய்யப்படுவதை உணர்ந்த அந்த நபர் நானே வணிகம் செய்ய போகிறேன் என்ற முடிவை எடுக்கிறார் அதன்படி சுற்று வட்டாரத்தில் விளைந்த வெங்காயங்கள் அனைத்தையும் சேகரித்து வெளிநாட்டிற்கு சென்று அவற்றை விற்கும் போது மிகப்பெரிய அளவில் லாபம் கிடைக்கும் என்று ஒரு உறுதியான மனநிலையுடன் வணிகத்தை மேற்கொள்வதற்கான கப்பல் பயணம் மேற்கொள்கிறாருங்க கப்பலில் பல டன்கள் அளவு கொண்ட வெங்காயத்தை ஏற்றி கொண்டு அருகாமையில் உள்ள அண்டை நாடுக்கு சென்று அங்கு வணிகம் செய்ய வேண்டும் என்ற முயற்சியில் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது சென்று கொண்டிருந்த கப்பலானது திடீரென ஒரு மோதி அங்கு ஒரு தீவில் நுழைந்து விடுகிறது தீவில் அந்த கப்பலானது மாட்டிக்கொள்கிறது இதை பார்த்த அந்த நபர் அந்த தீவுக்குள் இறங்கி செல்கிறார் இறங்கி சென்றால் அந்த தீவு முழுவதுமே அங்கும் ஜொலிப்பது போன்ற அங்கு மலை போன்று காட்சியளி கூடிய ஒரு தீவாக பார்க்கப்படுகிறது இங்கு வணிகம் செய்யலாம் என்று முயற்சி செய்து அந்த நபர் அந்த நாட்டிற்குள் நுழைகிறார் அந்த தீவிற்குள் நுழைந்த அந்த நபர் இங்கு இருக்கக்கூடிய ஒரு அரசன் போட்டி ஒன்றை அறிவிப்பதை கேள்விப்படுகிறார் என்ன போட்டி என்றால் யார் மிகவும் சுவையான உணவை அமைத்து தருகிறார்களோ அவர்களுக்கு பாராட்டுகளையும் மிகுந்த பரிசுகளையும் வழங்கப் போகிறேன் அவர்கள் கேட்கக்கூடிய பரிசை நான் நிச்சயமாக கொடுப்பேன் என்று அறிவிப்பு வெளியிடுகிறார் இதை அந்த வியாபாரி அந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக கொண்டு வந்திருந்த வெங்காயத்தை எடுத்துக்கொண்டு அங்கு போய் அந்த வெங்காயத்தை வைத்தும் சில சமையல் பொருட்களை வைத்தும் சுவையான உணவை செய்து கொடுக்கிறாருங்க இந்த தீவில் அதுவரை அதுபோன்ற சுவையான உணவை யாரும் சமைத்திருக்க மாட்டார்கள் ஏனென்றால் கடலின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய அந்த தீவில் வெங்காயம் விளைவதற்கான சாத்தியமே இல்லை எனவே அந்த நபர் சமைத்த அந்த உணவை அரசருக்கு பரிமாறுகிறார் பலர் பரிமாறினாலும் இவர் வெங்காயத்தை வைத்து செய்த உணவானது மிகவும் அருமையாக உள்ளது என்று அரசர் அறிவிக்கிறார் மற்றவர்களை விட இவரின் உணவு தொலை உள்ளது இவர்தான் வெற்றியாளர் என்று பல பேர் கலந்து கொண்ட அந்த போட்டியில் வெற்றி பெற்றதாக அரசன் அறிவிக்கிறாருங்க அரசன் அறிவித்தது மட்டுமல்லாது இவ்வளவு சுவையான உணவை என்னுடைய வாழ்நாளில் நான் இதுவரை ருசித்ததே இல்லை உனக்கு என்ன வேண்டும் என்று கேள் அதை நான் அப்படியே கொடுக்கிறேன் என்று சொல்ல என்னிடம் இந்த சுவை தரக்கூடிய உணவு பொருளானது உள்ளது அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதற்கு நிகரான எடை உள்ள உங்கள் நாட்டில் விலை உயர்ந்த பொருள் நீங்கள் விரும்பக்கூடிய பொருளை எனக்கு சமமான எடையில் பரிசு தாருங்கள் என்று கேட்க அரசர் சரி என்று சொல்லி தொள்ளாயிரம் டன்கள் எடை உள்ள வெங்காயத்திற்கு நிகராக அந்த தங்க அந்த தீவில் உள்ள தங்கத்தை எடை போட்டு பலாயிரம் டன்கள் எடை அந்த தங்கத்தை கொடுக்கிறாருங்க அரசன் இதை பெற்றுக்கொண்ட அந்த நபர் தங்கத்தை மீண்டும் தன்னுடைய தாயகத்துக்கு திரும்பி மிக பெரிய அளவில் செல்வ செழிப்பு நிறைந்த உச்சத்தை தொட்ட செல்வந்தராக மாறுகிறார் இதுதான் சுக்கரனின் வழி என்று சொல்லப்படுகிறது ஆனால் அதே சமயம் இந்த செல்வந்தருக்கு எப்படி இவ்வளவு செல்வம் வந்தது என்ற விஷயத்தை மற்றொரு நபர் கேள்விப்படுகிறார் உடனே இதே போன்று நாமும் தங்கத்தை பெற வேண்டும் என்று இந்த நபர் நம்மளுடைய பகுதியில் வெங்காயத்தை செல்வதை விட பூண்டை எடுத்து செல்லலாம் அதன் சுவை இன்னும் அதிகமாக இருக்கும் என்று கப்பலில் நிறைய பூண்டுகளை எடுத்து அதே தீவிற்கு செல்கிறார் இங்கு சென்ற அந்த நபர் அரசருக்கு நான் ஒரு சிறப்பு விருந்து அளிக்கிறேன் என்று தாமாகவே சென்று பூண்டை வைத்து சமைத்து விருந்து ஒன்று அழைக்கிறாருங்க அந்த விருந்தை உண்ட அரசன் இந்த உணவு மிகவும் அருமையாக உள்ளது உனக்கு என்ன பரிசு வேண்டும் என்று கேள் என்று அரசன் சொல்ல அந்த நபர் தங்களுடைய நாட்டில் விலை உயர்ந்த பொருள் எதை அதிகமாக விரும்புகிறீர்களோ அதை என்னுடைய இந்த பூண்டின் எடைக்கு நிகராக கொடுத்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்கிறான் உடனடியாக அந்த அரசன் அந்த பூண்டிற்கு நிகராக அவர் விரும்பக்கூடிய வெங்காயத்தை எடை போட்டு கொடுக்கிறாருங்க என்றால் நீங்கள் விலை விதிபற்ற நீங்கள் விரும்பக்கூடிய பொருளை வேண்டும் என்று அந்த நபர் கேட்கும் போது இந்த அரசனுடைய விருப்பமாக இருப்பது அந்த வெங்காயமாக தான் இருக்கிறது எனவே பூண்டிற்கு நிகரான எடையுள்ள வெங்காயத்தை அந்த நபரிடம் கொடுத்து அனுப்புகிறாருங்க இதனால் பூண்டு எடுத்து சென்ற அந்த நபர் மனமுடைந்து துவண்டு போகிறார் இதுபோன்றுதான் நம்ம வாழ்க்கையில் சில நேரங்களில் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தும் அதை தவறவிட்டு விட்டு விடுகிறோம் ஏனென்றால் இந்த தீவில் நிச்சயமாக தங்க மலை குவிந்து உள்ளது அதற்கு இரண்டாவதாக எடுத்து சென்ற நபர் நேரடியாகவே சொல்லியிருக்கலாம் இந்த உணவு பொருட்களுக்கு பதிலாக தங்கத்தை எனக்கு தாருங்கள் என்று சொல்லியிருந்தால் நிச்சயமாக மிக பெரிய செல்வந்தராக மாறியிருக்க முடியும் ஆனால் அரசன் விரும்பக்கூடிய பொருள் என்று சொன்னதால் இங்கு தங்கத்தை விட அரசனுக்கு வெங்காயம் விலை உயர்ந்ததாக பார்க்க இனி வழி என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையுமே முதல் நபர் எப்படி பரிசை சாமர்த்தியமாக பெற்றாரோ அதே போன்று செழிப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வழியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுக்கரன் உச்சம் பெற்றிருக்கிறார் இதை சரியாக உணர்ந்து கொண்டு தங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் திட்டமிட்டு வழிவகை செய்தால் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது ஏனென்றால் சுக்கரன் உச்சம் பெற்றிருப்பது மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது இப்படி சுக்கரனுடைய அமைப்பு இருக்க குடும்பம் உத்தியோகம் கலைத்துறை அரசியல் என அனைத்து விதமான பணிகளிலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது போது ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்ரன் லாபஸ்தானத்திற்கு வந்திருப்பது இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக அபரிவிதமான நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டாயிருக்குங்க எந்த பணியை செய்தாலும் அவற்றில் மனநிறைவு நிச்சயமாக கிடைக்க போகிறது செல்வ செழிப்பு ஆடம்பரம் வசதி வாய்ப்பு என பல்வேறு விதமான விஷயங்கள்ல தடைபட்ட நிகழ்வுகள் அனைத்தும் விலகுகிறது தடைபட்ட சுப நிகழ்வுகள் உட்பட அனைத்தையும் மிக சிறப்பாக நடத்துவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிக சிறப்பாக உண்டு லாபஸ்தானத்தில் பொதுவாக ராசியின் அதிபதி உச்சம் பெற்றிருப்பதால் குடும்ப வருமானம் இரட்டிப்பாக உயரக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை தனது சப்தம பார்வையால் வலுப்படுத்தக்கூடிய சுக்கரனின் அமைப்பு என்பது நிச்சயமாக குடும்ப ரீதியாக புதிய அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் வீடு வீட்டுமனை வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பும் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் மற்றும் அழகாகவும் நேர்த்தியாகவும் இல்லை உங்களுடைய பொழிவும் மிகவும் அழகான அனைத்து விதமான பணிகளையும் செய்வதற்கான நல்ல வாய்ப்பையும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் ராசியின் அதிபதியான சுக்கரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் இது நிச்சயமாக ரிசர்வ ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறப்பான அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்க போகிறது லாபஸ்தானத்தை பெரும்பான்மையான கிரகநிலைகள் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் ஜீவனஸ்தானத்தில் சனியும் செவ்வாயும் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியான பணிகள்ல சிரமங்கள் விலகுகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல சௌகரியமான விஷயங்கள் நிச்சயமாக உத்தியோக ரீதியாக கிடைக்கும் உத்தியோகத்தில் இருந்து வந்த தேவையில்லாத மனக்கசப்பு சங்கடங்கள் விலகுவதால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சுறுசுறுப்பு அதிகரிக்கும் இந்த தருணத்தில் மன நிம்மதியுடன் புதிய தொழில் தொழில் ரீதியான முயற்சியில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்து கிடைக்குங்க தனித்து செயல்பட்டாலும் சரி கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் தொழில் துறையில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களது திறமை முழுவதும் வெளிக்கொணர்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கும் மக்கள் மத்தியில் பெயர் புகழ்களை அதிகமாக பெறக்கூடிய வகையில் உங்களது கலைத்துறை ரீதியான பணி எதுவாக இருந்தாலும் மிக பெரிய அளவில் வரவேற்பை பெறுவதற்கான யோகம் உண்டு அரசியல் சார்ந்த பணிகளை மிகவும் துரிதமாக துல்லியமாக செய்து முடித்து அதற்கான பலனை அறுவடை செய்யக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது வயல் சார்ந்த பணிகளும் அற்புதமான விளைச்சலும் வருமானமும் அமோகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான நற்காரியங்கள் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்ரன் மேலும் இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படும் பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற ராசியின் அதிபதி உச்சம் பெற்றும் குரு விரயத்தில் இருப்பதும் சுப விரயங்கள் மிக சிறப்பாக ஏற்படுங்க திருமணம் காதல் திருமணம் செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது ராசிக்காரர்களுக்கு தடைபட்ட காரியங்கள் அனைத்தையும் தடையில்லாமல் கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகமும் வீட்டிற்கு தேவையான வசதி வாய்ப்பை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் மிகவும் சிறப்பாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது எந்த பணியை செய்தாலும் அதை பிரம்மாண்டமாகவும் லாபம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான யோகம் உண்டு என்பதை லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதி உறுதிப்படுத்துகிறாருங்க எனவே இனிமேல் எந்த பணியை மேற்கொண்டாலும் சுக்ரன் வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பு முன்னேற்றம் கிடைக்க போகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிசபராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விருதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் ரிசவராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே வேண்டாம்